சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 2025 இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி, டிசம்பர் 8, டிசம்பர் 10, டிசம்பர் 14, டிசம்பர் 15 ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த 6 மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 6வது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான அதாவது கேதார கௌரின்னு 21 தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். துலா ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025க்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. துலா ராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு அமோகமான மாதமாக வருது. கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதி இடத்துல வந்து, அதாவது அதற்கு உடையவர் செவ்வாய் பகவான், அதில் வந்து அநேக கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படுது. குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு விழுது. கூடுதலாக துளாராசிக்கு மனோகாரகன், தைரிய ஸ்தானத்திற்கு உடையவர் எல்லாமே கவனிச்சிங்கன்னா, அதாவது இந்த மனஸ்தானத்திற்கு உடையவர் யாருன்னா குரு பகவான். அவர் வந்து ஏழாம் பாவத்துக்கு உங்களுடைய ஏழாம் பார்வையாக அவர் உங்களுடைய மூணாம் பாவத்தை பார்க்கறாரு. அவர் வந்து ஒன்பதாவது இடத்துக்கு வராரு. அது வந்து துளாராசிக்கு ஒன்பதுல குரு ஒரு யோக பலன் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல ஆரம்பிக்கிறப்ப குரு பகவானை கவனிச்சிங்கன்னா 10ஆம் இடத்துல தான் இருக்காரு. இந்த மாதத்தினுடைய கடைசியில தான், பிற்பகுதியில தான் அவர் வந்து குரு உங்களுடைய ஒன்பதாம் பாவத்துக்கு வராரு. அப்போது உங்களுடைய இரண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், உங்களுடைய ஜென்மஸ்தானபதி புதன் அவரும் வந்து ஜென்மஸ்தானத்திலேருந்து ரெண்டுக்கு மாறிடுறாரு. அப்போது அநேக கிரகங்களினுடைய சேர்க்கை இரண்டாம் பாவத்தில் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் எல்லா கிரகமும் கவனிச்சிங்கன்னா உங்களுடைய மூன்றாம் பாவத்துக்கு போயிடுது. இந்த மூணாம் பாவங்கிறது புதிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த மூன்றாம் பாவத்தில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் நல்ல மன தைரியம், நல்ல தெம்பு, தன்னம்பிக்கை, ஆற்றல், செயல்திறனை செயல் வெளிப்படுத்தக்கூடியது, நல்ல ஒரு பொட்டன்ஷியலை உங்களுக்கு தரக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதன் தான். ஏன்னா ராசிநாதன் யாருக்கும் கெட்டு போகக்கூடாது, நல்ல இடத்துல இருக்கணும், மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த ஜாதகர் சோபித பலனை தர முடியும், பெற முடியும்.
அப்போது இப்போ ராசிநாதன் இந்த உங்களுடைய இப்போ கோச்சார ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மூணாம் பாவத்தில் போகிறாரு, அவரு போகிறாரு. அதே ராசிநாதன் தான் அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் உடையவர் அவர். அடுத்ததாக உங்களுடைய தனஸ்தானத்திற்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் உடையவரான செவ்வாய் பகவானு மூணாம் பாவத்தில் போகிறாரு. அதே மாதிரி உங்களுடைய விரயஸ்தானாதிபதி, உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானாதிபதி, இது ரெண்டுமே ஒருத்தர் தான் புத பகவான், அவர் வந்து போகிறாரு. கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவரும் இப்போ போயிட்டாரு. இப்போ அநேக கிரகங்கள் என்ன ஆகி போச்சு, மூணாம் பாவத்தில் சேருது. இப்போ கண்டிப்பாக என்ன நடக்க போகுது? மாற்றம் உண்டு. துளாராசிக்காரங்களுக்கு ஒரு அமோக மாற்றம் உண்டு. சரி சுவாமி, நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம், மாற்றம்னு சொல்கிறீங்க. இந்த மாற்றம் நல்ல முன்னேற்றமாக இருந்தால் நல்லது. அப்படி அல்லாமல் இந்த மாற்றம் ஒரு ஏமாற்றத்தை தந்து விட்டா மனசுக்கு கஷ்டமாகி போகும். அப்போது இந்த நல்ல மாற்றம்ங்கிறது நல்ல மாற்றம் முன்னேற்றமான பயணமாக இருக்குமா அல்லது ஏமாற்றத்தை எங்களுக்கு தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஏமாற்றமே அல்ல, நல்ல முன்னேற்றம் தான். ஏன் துளாராசிக்காரங்களுக்கு அவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, குரு பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தில் இருந்து அவருக்கு இந்த மூணாம் பாவத்தை அப்படி பார்க்கறாரு. இந்த 3 9க்கான பரிவர்த்தனை யோகம், புதன் குருவினுடைய பரிவர்த்தனா யோகமும் அதுக்கு பலன் தருது. அதனால் பல நன்மைகள், தன்னம்பிக்கை உயர்வது, நல்லா செயல்திறனை வெளிப்படுத்த போறீங்க. பல நாளாக தேங்கி இருக்கக்கூடிய பணிகளை செய்து முடிக்க போறீங்க. கல்யாணம் ஆகி திருமணமாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாமலே தள்ளி கொண்டு போகிறவங்களுக்கு திருமண பாக்கியம் கை கூடுது. நல்ல வெகுமதிகள் ஏற்பட போகுது. நல்ல தெய்வ பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் வருது. இந்த மாதம் முக்கியமாக பௌர்ணமி தினத்திலே பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமகா.